சோபனம் நாம யோகத்தில் பிறந்தவர்கள் ஏழரை சனி, அஷ்டம சனி, அஷ்டா அர்த்தாஷ்டம சனியில் மாட்டுவார்களானா? ஆமாம், மாட்டுவார்கள். ஜெய் ஸ்ரீராம். அனைவருக்கும் வணக்கம். நான் பார்க்குற எல்லாருமே ரொம்ப யோகமாக இருக்காங்க. எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டம், ஏன் இந்த சோகம், எனக்கு யோகமே இல்லையா, நான் ரொம்ப அவயோகமான ஆள் அப்படின்ற மாதிரியான கவலை நான் பார்த்த வரைக்கும் நிறைய பேருக்கு நிறைய பேருக்கு இந்த கவலை இருக்குங்க. நான் ஒன்றே ஒன்று ஞாபகம் வச்சுங்க, இந்த யோகமாக இருந்தாலும் சரி அவயோகமாக இருந்தாலும் சரி, இது வந்து ஒரு மனித ஜனனத்தில் பிறப்பில் எல்லாருக்குமே இருக்குங்க. இது இதைத்தான் வந்து ஜோதிடத்தில் பார்த்திங்கன்னா யோகி அவயோகி அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. இந்த யோகி அப்படின்னும் போது ஒரு கிரகம் யோகியாகவும் ஒரு கிரகம் அவயோகியாகவும் எல்லாருக்குமே இந்த பிறப்பில் உண்டு. இந்த யோகி அவயோகி ஜாதகத்தில் எப்படிங்க பிரிக்கிறாங்க? ஏன்னா வந்து கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து எனக்கு இந்த யோகியை பற்றிலாம் தெரிய வேணாங்க, எனக்கு இந்த அவயோகை பற்றிலாம் தெரிய வேணாங்க, எனக்கு ஏன் கஷ்டம், நான் எப்படி வெளியே வரணும், அது மட்டும் எனக்கு ப பரிகாரமாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது அப்படி சொல்கிற ஆளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த நேரத்தில் அவயோகியின் தசா புக்தி அந்தரம் பிரத்யந்தரமாகவோ இல்லை. இதில் இன்னொரு விஷயம் சூக்ஷமம் பார்த்துங்க, நல்லா கேளுங்க, கடைசி வரைக்கும் இந்த வீடியோ கண்டிப்பாக கேளுங்க. அப்போ தான் உங்களுக்கு ஒரு புரிதல் அப்படின்னு வரும். ஏன்னா கொஞ்ச நேரம் பார்த்துட்டு ஸ்கிப் பண்ணி போயிட்டு மறுபடியும் எனக்கு கஷ்டம் கஷ்டம்னா எப்படிங்க கஷ்டம் தீரும்? ஏன்னா யோகியை பற்றியும் தெரிஞ்சுக்கணும், அவயோகியை பற்றியும் தெரிஞ்சுக்கணும். கஷ்டம்னும் போது அவயோகியா அவயோகிக்கு உண்டான ஒரு சில விஷயங்கள் நடக்கும். நமக்கு பரிகாரம் அப்படின்னும் போது எல்லாருக்கும் ஒரு பரிகாரம் வேணும் இல்லை, நன்மையான ஒரு விஷயம் தெரியணும் இல்லையா? அதுதான் யோகி அப்படிங்கிற கிரகத்தின் தசாபுக்தி அந்தரமோ அல்லது யோகி நட்சத்திரம்னு ஒன்று இருக்குங்க. எப்படி அவயோகி நட்சத்திரம்னு ஒன்று இருக்கும், அதே மாதிரி யோகி நட்சத்திரம் அப்படின்றதுக்கும் ஒரு நட்சத்திரம் உண்டு. ஒரு அவயோகி நட்சத்திரத்தில் நின்று தசாபுக்தியை நடக்கும் காலங்களோ, ஒரு கிரகம் நின்று தசாபுக்தி நடத்தும் கால காலங்களிலும் பிரச்சனையை ஜாதகர் சந்திப்பார். அதே மாதிரி திடீர்னு சாதாரணமாக இருந்தாங்க அந்த பையன், அவர் மெக்கானிக் ஷீட் வச்சுருந்தாருங்க, இன்றைக்கி பார்த்தோன்னா மிகப்பெரிய ஆள் ஆகிட்டாருங்க. சாதாரணமாக ஒரு என்கிட்ட தாங்க வேலை செஞ்சான், இன்றைக்கி பார்த்தோன்னா மிகப்பெரிய முதலாளி ஆகிட்டாங்க. சாதாரணமாக இங்கே தாங்க ஒரு பையன் வந்து கூலி வேலை செஞ்சுருந்தாங்க, அவன் பார்த்தீங்கன்னா ஒரு அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல ஒரு நிலைமைக்கு போயிட்டாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா யோகியின் கிரகத்துலேயோ இல்லை யோகியின் கிரகத்தின் தசாபுக்தி அந்த ஷார்ட் டைமில் எப்படிங்கிற நேரத்தில் தூக்கிட்டு போயிட்டாங்க. சரிங்க, தசாபுக்தி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணுமா அப்படின்னு சொல்கிறீங்களா? அப்போது அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுறதுக்கு பதில் இந்த வீடியோவை முழுசாக பார்த்தீங்கனாலே இந்த யோகியின் நட்சத்திரங்களையும் யோகியின் கிரகத்தையும் எப்படி நம்ம ஆக்டிவேட் பண்ணுறது அப்படிங்கிற சூக்ஷமத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாலே உங்கள் வாழ்க்கை முன்னேறலைங்க.
சரிங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஏன்னா மொத்தம் யோகி நாம யோகம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நாம யோகம் அப்படின்னாலே இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கிற மாதிரியே இருபத்தி ஏழு நாம யோகங்கள் உள்ளன. தசாபுக்தி அந்தரம் சூக்ஷம்னு ஒரு பக்கம் அது பாட்டு வேலை செய்யும். ஒரு ஜாதகர் ஜனன நேரத்தில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தார் அப்படிங்கிற மாதிரி எந்த நாம யோகத்தில் பிறந்தார் அப்படிங்கிறதும் உண்டு. ஒரு ஒரு நாம யோகத்திற்கும் ஒரு கிரகம், அதாவது ஒரு நட்சத்திரம் யோகி நட்சத்திரமாகவும் ஒரு நட்சத்திரம் அவயோகி நட்சத்திரமாகவும் வேலை செய்யும். அவயோகி நட்சத்திரத்தின் கிரகமே அதிபதியே அவயோக கிரகமாகவும், யோகி நட்சத்திரத்தின் அதிபதியே யோக கிரகமாகவும் அந்த தசாபுக்தி காலத்தில் நன்மைகளை செய்ய கடமைப்பட்டவர்கள். சரிங்களா? இது நல்லா புரிஞ்சுக்கிறங்க. கண்டிப்பாக வீடியோ முழுசாக பாருங்கள். இதுக்கு மேலே தான் உங்களுக்கு உண்டான ஒரு ஒரு விஷயமா வரப்போகுது. இந்த இருபத்தி ஏழு நாம யோகங்கள் இருக்கு இல்லையா, ஒரு ஒரு நாம யோகத்திற்கும் எந்த கிரகம் யோகி எந்த கிரகம் அவயோகின்னு நான் சொல்ல போகிறேன். எந்த மாதிரியான சிறு பரிகாரங்களை செய்து நம்ம ஒரு நல்ல விஷயங்களை வாழ்க்கையில் எடுத்துக்கொண்டு அனுபவிக்க போகிறோம் அப்படின்றதும் ஒரு ஒரு வீடியோவாக தனித்தனியாக நான் சொல்கிறேன். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறேன். சரிங்களா? சோபனம் நாமயோகமாக இருந்தால், நாமயோகம்னா எனக்கு என்னன்னே தெரியாதுங்க, நான் எப்படி தெரிஞ்சுக்கணுங்கன்னு கேட்குறீங்களா? அஸ்ட்ரோ நிவர்த்தி ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்கள். அதில் உங்களுடைய date of birth, time of birth, place of பர்த்தை கொடுத்துருங்க. கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகம் ஜென்ரேட் ஆகிடும் இலவசமாகவே. அதில் போயிட்டு பஞ்சாங்கம்ன்ற பேஜை டச் பண்ணிங்கன்னா அதில் பாருங்கள் உங்களுடைய பிறப்பின் நாம யோகம்னு வரும். அதில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுடைய யோகம் என்ன அப்படிங்கிற ஒரு விஷயம் யோகமாக வரும். உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் வேணாலும் அந்த லாங்குவேஜில் மாறி வந்துடும். இப்போது இந்த வீடியோவை கண்டினியூஸாக பார்த்துட்டே இருங்க, கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுடைய நாம யோகம் இந்த வீடியோவாக இல்லாமல் இருந்தால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறீங்க. கண்டிப்பாக இருபத்தி ஏழு நாம யோகங்கள் உண்டு. உங்களுடைய நாம யோகமும் விரைவில் வரும். பார்த்துட்டு வாழ்க்கையை எந்த என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாதுன்றதை நீங்கள் என்ன பண்ணலாம், முடிவு பண்ணிவிட்டு சிறு சிறு பரிகாரங்கள் செய்து தப்பித்து கொள்ளலாம். சரிங்களா? இப்போ நம்ம பார்க்க போகிறது சோபனம் நாம யோகம். இந்த சோபனம் நாம யோகத்துக்கு உத்திரம் நட்சத்திரம், அதாவது சூரியனின் நட்சத்திரம் யோக நட்சத்திரமாகவும் சூரியனே யோகமாகவும் வருவார். அதே மாதிரி அவயோக நட்சத்திரமாக உத்திரட்டாதி நட்சத்திரம். உத்திரட்டாதினால என்ன வரும்? சனி பகவானின் நட்சத்திரமே அவயோக நட்சத்திரமாக வரும். அப்போது இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சூரியன்னா அப்பா, அப்பா சார்ந்த உறவுகள். முதலாளிகிட்ட வந்து அவன் ரொம்ப நெருக்கமாகிடுறான். ஒரு பையன் போயிட்டு வேலைக்கு சேர்த்து கடைசியில் முதலாளி அவன் பேருக்கே கம்பெனியே எழுதி கொடுத்துட்டு போயிட்டாரு. இவங்கெல்லாம் செக் பண்ணி பாருங்களேன், இந்த சோபனம் நட்சத்திரத்தில் அந்த நாமயோகத்தில் பிறந்தவங்களாகவே இருப்பாங்க. அப்பா மூலியமாக ஒரு சிறப்பான விஷயம், தலைமை பொறுப்பு, தலைமை பதவி, அரசியல், அரசியல் பிரமுகர், உயர்நிலை பதவி, இவங்கெல்லாம் இங்கே வந்து நின்றுவாங்க.
அவயோகமாக சனி பகவானின் நட்சத்திரமான உத்திரட்டாதி நட்சத்திரமாகவும் அவயோகமாக சனி பகவானே வருவதால் என்ன பிரச்சனை வரும்? சனி பகவானா பொது ஜன தொடர்பில் பிரச்சனையை இந்த ஜாதகர் சந்திப்பார். சமீபமாக பார்ப்பீங்க, நிறைய பிரப பிரபலங்கள் பொது ஜன விஷயத்தில் போய் கலந்துக்கும் போது நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. ஏன் சந்திக்கிறாங்கன்னா, இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சனியின் நட்சத்திரம் அவயோகமாகவும் வரும். அதே நேரத்தில் சனி பகவான் அவயோகமாக வரும். கொஞ்சம் தூரத்துலேருந்து பின்னால் இருந்து ஆப்ரேட் பண்ணால் பொது ஜனத்தினால பிரச்சனை வராது. நேரடியாக போய் பார்க்கும்போது கண்டிப்பாக இந்த நாம யோகத்தில் பிறந்த ஜாதகருக்கு பிரச்சனை வரும். அப்போ நேராக போக முடியலனாலும் பரவாயில்ல, பின்னால் இருந்துக்கிட்டு பொது ஜனத்துக்கு நிறைய உதவிகள் செய்வது, முதியோர்களுக்கு கம்பளி வாங்கி கொடுப்பது, உடல் ஊனமுற்ற முதியோர்கள், உடல் ஊனமுற்றோர்களுக்கு இந்த கால் கட்டக்கால் சொல்கிறோம், வீல் சேர் சொல்கிறோம், சாப்பாடு உணவுன்னா சாப்பாடு, கம்பளின்னா சனி பகவான், சாப்பாடு என்னது சனி பகவான், கம்பளின்னா சனி பகவான். இதெல்லாம் வந்து ஏழைகளுக்கு வாங்கி கொடுக்கும்போது இந்த அவயோகியான சனியின் தசாபுக்தி அந்தரம் சூக்ஷமம் அப்படிங்கிற விஷயம் வரும்போது பிரச்சனை காலத்துலேருந்து வெளியே வரலாம். இவங்க தான் பார்த்தீங்கன்னா இந்த சனி பகவான் அவயோகமாக யார் யாருக்கு இருக்கும், தொழிலாளி சம்மந்தமாக வேலை செஞ்சாங்க, முதுகில் குத்திட்டு போயிட்டாங்க, திருடிட்டு போயிட்டாங்க. அதுவும் இல்லாமல் இன்னொரு பெரிய பிரச்சனையில் மாட்டுவாங்க. யார் தெரியுமா? என்ன தெரியுமா மாட்டுவாங்க? இந்த ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, இதில் வந்து மிகப்பெரிய பாதிப்புகளுக்கு யார் ஆவாங்க? இந்த சோபனம் நாம யோகத்தில் பிறந்தவர்கள் ஏழரை சனி, அஷ்டம சனி, அஷ்டா அர்த்தாஷ்டம சனியில் மாட்டுவார்களானால் ஆமாம் மாட்டுவார்கள். அவங்களாம் என்ன பண்ணாங்க? கெட்டியமாக ஆஞ்சநேயரை பிடித்து கொள்ள வேண்டும். ஆஞ்சநேயரையும் ஐயப்பனையும் பிடிச்சால சனி பகவான் பிரச்சனையிலேருந்து தப்பிக்கலாம். ஏழைகளுக்கும் முதியோர்களுக்கும் உடல் ஊனமுற்றவர்களுக்கும் ஏழை மக்களுக்கும் உதவி நான் தான் பண்ணுறதுன்னு தெரியாமையே உதவி மட்டும் செஞ்சு பாருங்களேன். சூரியனான யோகம் மிக பவராக வேலை செய்து மிக சிறப்பான ஒரு சந்தோஷமான வாழ்க்கை. என்னதான் சனி தசாபுக்தி அந்தரம் வந்தாலும் பிரச்சனை வராமல் ப்ரெஷரோடு தப்பிச்சுக்கிட்டு வெளியே வந்துடலாங்க. சரிங்களா? யோகியை கட்டியமாக பிடிச்சிக்கிறதுக்கு சூரியன் யோகி உயிர்காரகத்துவம் அப்படின்னும் போது அப்பாவை கட்டியமாக பிடிச்சிக்கிறேங்க. சிவபெருமான், சிவபெருமானை ரொம்ப கட்டியமாக பிடிச்சிக்கிறேங்க. சூரியனாலே சிவன் தானேங்க. சூரிய காலையில் எழுந்திரிச்சோன்னு நேராக போய் சூரியனை வணங்கணும். யார்? இவங்க தான், நீங்கள் தான் சூரியனை வணங்குவது. இதை மட்டும் பண்ணி பாருங்களேன், மிக சிறந்த ஒரு வாழ்க்கை அமைப்பு உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? பார்த்தீங்களா நண்பர்களே, நீங்கள் பார்த்த இந்த நாம யோகத்திற்கு உண்டான ஒரு நன்மை தீமை, அதாவது யோக நட்சத்திரம், அவயோக நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான யோகி கிரகம், அவயோகி கிரகங்களுக்கு உண்டான ஒரு விஷயத்தை நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? இதை நம்ம ரெகுலராக நம்மளுடைய வகுப்பில் உள்ள மாணவர்களுக்கு இப்போது ஜோதிடர்களை போய் பார்த்துட்டு ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுன்னு ஒன்று, நாமளே ஜோதிடர் அடுத்தவங்களுக்கு பார்க்குறோமோ இல்லையாங்க, நம்ம வாழ்க்கையை நாமளே வந்து எந்த நேரம் நல்லது கெட்டது அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம நல்லா தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? முடிந்த போது, நேரம் இருக்கும்போது, பொருளாதார வசதியும் அதுக்கேற்ற மாதிரி இருக்கும்போது நம்மளுடைய அஸ்ட்ரோ நிவர்த்தி இதில் வந்து வந்து நம்ம காலையில் வந்து வகுப்பு எடுத்துகிட்ருக்கோம் ரெகுலராக. நிறைய வகுப்பு பேசிக், அட்வான்ஸ், மாஸ்டர் கிளாஸ்ன்னு எடுத்துகிட்ருக்கோம். இது இல்லாமல் மாதத்துக்கு ஒரு வாட்டி வந்து இரண்டு மணி நேரம் நவதாரா வகுப்பு அப்படின்ற மாதிரியும் எடுத்துருக்கோம். ஏதாவது தினப்பலன் அப்படின்ற மாதிரி இருக்கும். நிறைய விஷயங்கள், நான் ஏன் பிறந்தேன்னு ஒரு கேள்வி இருக்கலாம். இதுக்கு உண்டான பதில் நீங்கள் ரெண்டு மணி நேரத்துலேயே ரொம்ப கம்மியான காசுலேயும் ப்ளஸ் ஒரு சப்ஸ்கிரிப்ஷனையும் சேர்த்து நம்ம இலவசமாக கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? பட் காசுக்கு ஃபீஸ் கண்டிப்பாக உண்டு. சரிங்களா? இது வாய்ப்பு வசதிகள் இருக்கும்போது நீங்கள் கண்டிப்பாக சேருங்க. இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிக்கிட்டு ஜோதிட அறிவை, நம்மளுடைய பாரம்பரிய ஜோதிட அறிவை முழுமையாக பயன்படுத்திக்கிட்டு வாழ்க்கையில் எந்த அளவுக்கு ஒரு சிறப்பான நம்ம வாழ்க்கையை அமைச்சிக்க முடியும், அமைச்சிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக எனக்கு தெரிஞ்ச ஒரு, எனக்கு இறையருளால் ஒரு குரு அருளால் கிடைத்த ஒரு பொக்கிஷத்தை, ஒரு ஞானத்தை உங்ககிட்டலாம் ஷேர் பண்ணிக்கலான்றதுக்காக இந்த விஷயத்தை உங்ககிட்ட கொடுத்துறேன். சரிங்களா நண்பர்களே? நன்றி, வணக்கம். ஜெய் ஸ்ரீராம்.